ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என் கரத்தை பிடித்து விட்டாய். என்னுடைய ரகசிய வாக்கை தனியாக கேள். இந்த நேரத்தில் நீ எதை விரும்பி கேட்டாலும் நிச்சயமாக நிறைவேறும். ஆம் செல்லமே, வாழ்க்கையில் ஏன் எதற்கெடுத்தாலும் காரணங்களை அடுக்கிக் கொண்டே போகிறாய்? ஒரு சில நிகழ்வுகள் நடந்தால் அதற்கான அர்த்தங்களை யோசித்துப்பார். அதற்கு பதிலாக காரணங்களை தேடி தேடி அலைய வேண்டாம். காரணங்களை தேடுவதால் அதில் உனக்கு என்ன பயன் கிடைக்கப் போகிறது? அது உன் மனதை திருப்திப்படுத்தாதது. நான் சொல்வதை கண்டிப்பாக சற்று கவனமுடன் கேள். என்றைக்கு எப்பொழுதும் காரணத்தை தேடி அலைந்தவர்கள் வாழ்க்கையில் ஜெயித்தது என்ற ஜெயிக்கிறார்கள் என்ற சாத்தியத்திற்கான இடமே இல்லவே இல்லை. காரணங்களால் நிம்மதி குலைந்து போகும். அது எப்படி நிகழ்வுக்கான காரணங்களை அறிவது எப்படி நிம்மதியை பாதிக்கும் என்றுதானே கேட்கின்றாய். காரணங்கள் மூலம் இது ஏன், எப்படி, எதற்கு, எதனால், எவ்வாறு என அனைத்திற்கும் பதில் நிச்சயமாக கிடைக்க வேண்டும் என்று தோன்றும். அப்படி இருந்தால் முடிந்த நிகழ்வின் பக்கங்களாய் காரணத்தை மட்டுமே யோசித்து அதையே நினைத்து கொண்டு அதே பக்கத்தில் முடிக்கப்படாத எழுத்துக்கள் தான் உன்னால் இருக்க முடியும். நான் சொல்வது புரிகிறது தானே? காரணத்தை தேடி தேடி இது ஏது நடந்தது, எப்படி நடந்தது என்று நினைத்து நினைத்து உன்னுடைய பொழுதை வீணாக்கி கொள்ளாதே. அதைத்தான் நான் சுருக்கமாக சொல்கிறேன். அதற்கு பதிலாக இப்படி நினைத்துக்கொள், என்ன நடந்தாலும் அதற்கு ஒரு காரணம் இருக்கும். அது என் சாயப்பாவுக்கு நன்றாக தெரியும் என்று சற்று யோசித்துப்பார். அதேபோல் எனக்கு எது நல்லதோ அதை என்னிடம் சேர வைப்பார் என்று உன் சிந்தனையை நீ ஒருமுகப்படுத்தினால் நிச்சயம் நீ வாழ்வில் வெற்றி காண்பாய். நான் சொல்வது உனக்கு புரிந்தது தானே? ஆகவே உன் மனதில் உன் நிம்மதியை தொலைய காரணம் எப்போதும் ஏதாவது ஒரு சில எண்ணங்களை நீ உன் மனதிலும் யுத்தியிலும் அசை போட்டு கொண்டிருக்கிறாய். அவை மெல்ல மெல்ல உன்னை ஆக்கிரமிப்பு செய்து உன் நிம்மதியை குலையச் செய்கிறது. ஆகவே உன் குணநலன்களை ஒரு விஷயம் பாதிக்கிறது என்றால் அது உன்னை ஆளப்போகிறது என்று அர்த்தம். அதை வெட்டி சாய்த்து விடு. நல்லதை நாம் தண்ணீரை ஊற்றி வளர்க்கலாம். ஆனால் கெட்டது என தெரிந்ததை முதலில் கிள்ளி முளையிலேயே கிள்ளி எறிந்துவிட்டு அடியோடு எடுத்து விட வேண்டும். உன்னையும் என்னையும் யாராலும் பிரிக்க முடியாது.
உன் அன்பின் மீதும் பக்தியின் மீதும் எந்த குறைபாடும் இல்லை. ஏனென்றால் என் செல்ல பிள்ளையா, பக்தியானது மிகவும் தூய்மையானது. குதர்க்கமான எண்ணங்கள் தான் உன்னை பதற வைத்து கலங்க வைக்கிறது. அதை நிச்சயம் உன்னிடத்திலிருந்து வெளியேற்றுவேன் இந்த சாயப்பா. அப்படி அது உன்னை பதற வைக்கிறது என்றால் ஒரு நிமிடம் சாயப்பா என்னையும் என்னை சுற்றி உள்ளவர்களையும் நிம்மதியாக வாழ வைத்து அருள் புரியுங்கள் என்று நினைத்து கொண்டால் அமைதியாக அந்த குதர்க்கம் உன்னை விட்டு அகன்று போகும். உன்னிடத்தில் உன் சாயப்பா எப்போதும் இருப்பேன். ஆகவே எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்க கற்றுக்கொள். சின்ன சின்ன தருணங்களை கூட அழகாக்கு என் செல்லமே. சுற்றி உள்ளவர்களை சிரிக்கவை, புன்னகைக்கவை, உதவி செய், அன்பை உருவாக்கு, சமாதானம் செய். நீ நேசிப்பவர்களின் நேசத்தை சொல். எந்த கவலையும் எதையும் மாற்றப்போவதில்லை. நீ எப்போதும் நிமிர்ந்தே நடக்க பழகிக்கொள். சற்று குனிந்து நடந்தால் இந்த சமூகம் உன் முதுகில் ஏறி குதிரை சவாரியை செய்துவிடும். மன நிம்மதியுடன் வாழ மாற்ற கூடியதை மாற்றிவிடு, மாற்ற முடியாததை ஏற்றுக்கொண்டு விடு. உதாசீனங்களை எதிர்க்காமல் ஏற்றுக்கொள். உறவுகள் இரண்டு வகைதான், அன்பை தரும், அனுபவத்தை தரும். நான் சொல்வது சரிதானே? நீ அமைதியாக வாழ விரும்பினால் நீ பார்த்ததையும் கேட்டதையும் எல்லோரிடமும் கூறாதே. தனக்கே வலித்தாலும் தன்னை சேர்ந்தவர்களுக்கும் வலிக்கக்கூடாது என்று நினைப்பதுதான் உண்மையான அன்பு. நான் சொல்கிறது உனக்கு புரியுது அல்லவா? ஆகவே வாழ்க்கையில் நீ அழகாக நிம்மதியாக வாழ நினைப்பதை விட மறந்துவிடு. மறதியும் மிக மிக முக்கியம், அவசியம் என்பதை புரிந்து கொள். வாழ்க்கையில் மறதி முக்கியமானது. ஆம் செல்லமே, எழுந்து நடந்தால் இமயமலையை கூட உனக்கு வழி கொடுக்கும், பாதை கொடுக்கும். எழுந்து நில். ஆம் செல்லமே, துணிவோடு இரு, லட்சியத்தை நோக்கி செல். உனக்கு நிச்சயமான வெற்றியை மட்டும்தான் நான் தருவேன். இது நம்பிக்கையோடு இரு. அதேபோல்தான் வாழ்க்கையில் ஏன் எதற்கெடுத்தாலும் உனக்கான காரணங்களை அடுக்கிக் கொண்டே போகிறாய். அது தவறு. நிகழ்வு நடந்தால் அதற்கான அர்த்தங்களை யோசி. அதற்கு பதிலாக காரணங்களை தேடி அலையாதே. காரணங்களை தேடுவதால் அதில் உனக்கு என்ன பயன்? அது உன் மனதை திருப்திப்படுத்தாது. ஆம் செல்லமே, நீ என்றைக்கு காரணத்தை தேடி அலைந்தவர்கள் வாழ்க்கையில் ஜெயித்தது கிடையாது என்பது உனக்காக நான் சொல்கிறேன். இந்த பிரபஞ்சத்தில் உனக்கு நிரந்தரமாக உன் கூட இருப்பது யார் தெரியுமா?
என் செல்லப்பிள்ளை, நீ பாசத்திற்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறாய். அது உனக்கு கிடைக்காமல் போகும்போதும் நீ உதாசீனப்படுத்தும் போதும் நீ அடையும் துன்பத்தை பார்க்க இந்த சாயப்பாவால் முடியவே இல்லை. ஆம் செல்லமே, எந்த ஏக்கமும் எனக்காக மட்டும் இருக்கட்டும். உனக்கு திகட்ட திகட்ட அன்பு என்ற மழை பொழிய நான் இருக்கிறேன். என்னுடைய அன்பு மட்டும்தான் உதாசீனப்படுத்தாத அன்பு. ஆகவே உன் மனதை திடமாக வைத்துக்கொள். இந்த உலகில் எதுவுமே நிரந்தரமில்லை. அப்பா, அம்மா, அக்கா, தம்பி, அண்ணன், தங்கை, கணவன், மனைவி கூட ஒரு சில எல்லை வரைதான் உன் கூடவே வருவார்கள். ஆனால் உன்னுடன் நிரந்தரமாக இருக்கப் போவது யார் தெரியுமா? உன் சாயப்பா நான் மட்டும்தான். அதை புரிந்து கொண்டு உன் துன்பத்தையும் இன்பத்தையும் சரிசமமாக வைத்துக்கொள்ள உன்னை முதலில் பக்குவப்படுத்திக்கொள் என் செல்லமே. அதேபோல்தான் ஆனந்த கண்ணீராக மாறப்போகிறது உன் கண்ணீர். நான் சொன்னது எதற்கு தெரியுமா? ஏனென்றால் இன்பத்தை கண்டு மிகவும் பரவசப்படாமலும் துன்பத்தை கண்டு துவளாமலும் உன்னை சமநிலையில் இருக்க பழகிக்கொள். அப்போதுதான் எதற்கும் நீ கலங்குவதற்கு அவசியமே இருக்காது. இந்த பக்குவ நிலையை உனக்குள் கொண்டு வருவதற்கு மிகவும் கஷ்டமாகத்தான் இருக்கும். ஆனால் நீ என்னையே நினைத்து என் நாமத்தை உச்சரிக்க உச்சரிக்க உன்னை பக்குவ நிலைக்கு இந்த சாயப்பா நிச்சயமாக நான் உன்னை கொண்டு வருவேன். நீ இழந்தது எதுவாயினும் அதை நான் உனக்கு கிடைக்கச் செய்வேன். உனது கண்ணீரை ஆனந்த கண்ணீராக நான் மாற்றுவேன். கலங்காதே. எதையும் என்னால் செய்ய முடியாது என்று மட்டும் சொல்லாதே. நம்பிக்கையோடு முயற்சி செய். உன் இலக்கை நோக்கி சென்று கொண்டே இரு. நிம்மதியும் வெற்றியும் நிச்சயமாக உன்னை தேடி வரும். ஆம் செல்லமே. அதேபோல்தான் உன் சாயப்பா சொல்வது என்ன தெரியுமா? சுயமரியாதையை இழந்து அடுத்தவரிடம் பணிந்து போவதற்கு என்றும் உனக்கு அவசியமே இல்லை. உன்னை புரிந்து கொண்டவர்கள் மட்டும் உன்னை சுற்றி இருந்தால் போதுமானதே. வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு நீ வரப்போகிறாய். சாப்பாடு போடு என்று உன் வீட்டின் முன் யாராவது வந்து நின்றால், அம்மா தாயே என்று கூறி வந்து நின்றால், யாசகம் கேட்டு வந்து நின்றால், அந்த பசியில் இருப்பவன் உனக்கு மிகப்பெரிய உதவி செய்வதற்காக வந்திருக்கிறான் என்பதை மட்டும் மறந்து விடாதே. அவனுக்கு யாசகம் கொடு, உனக்கு பல மடங்கு புண்ணியங்கள் கிடைக்கும். ஆம் செல்லமே, இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. ஆகவே என் கரத்தை பிடித்து விட்ட உனக்கு நான் ரகசிய வாக்கை சொல்லிவிட்டேன் அல்லவா? உனக்கானது நிச்சயமாக நீ எதை விரும்பி கேட்டாலும் நிச்சயமாக உன் சாயப்பா எல்லாவற்றையும் நிறைவேற்றித் தருவேன். ஆம், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.